கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நீங்கள் கடமை அப்படின்லாம் தனியாக நீங்கள் புக்கெல்லாம் வச்சு நோட்டெலாம் வச்சு எழுதலாம் வேணாம். பிறந்துட்டா பசி எடுக்கும், பசியத்தான் சாப்பிடணும். யாரும் உங்களுக்கு சொல்லிலாம் தர வேணாம், அதான் உங்கள் கடமை. அம்மா கிட்ட பால் இருக்கும், நீங்கள் பிறந்துட்டீங்க, உங்கள் கடமை என்ன அப்படின்னா, அம்மா நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், நீங்கள் அழுவீங்க, பசி எடுக்கணும்னு இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்க, அம்மா பால் கொடுத்துருவா. உங்கள் கடமை என்ன? உரியது மட்டும்தான், எத்துக்கிறது மட்டும்தான். உங்கள் வேலை என்ன மட்டும்தான்? எடுத்துக்க மட்டும்தான். நீங்கள் போய் பாலை ப்ரிப்பேர் பண்ணல, பால் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அங்கே போய் அம்மா வாய் வச்சாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க? செக் பண்ணி எடுத்துக்கினீங்க. ஸோ உங்கள் கடமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பசின்ற ஒரு தேவை இருந்தது, அம்மா உனக்கு இருந்தாங்க, பால் உறிஞ்சிக்கிற மாதிரி வாழணுன்ற ஒரு தேவை உங்களுக்கு இருந்தால் அந்த வாழ்க்கைக்கு தேவையான பொருளை இங்கிருந்து எடுத்துக்கணும். எப்படி குழந்தை வந்து பால் உறிஞ்சினீங்களோ அப்படி இந்த உலகத்துல இருந்து உங்க தேவை என்ன பண்ணினீங்க, நீங்க எடுத்துக்கணும். அப்ப கடமை என்ன? தேவையை எடுத்துக்கிறது. உங்க தேவை என்ன பண்றது? உன்ன தேவையோ அதை எடுத்துக்கணும். எது தேவையில்லையோ அதை எடுத்துக்க கூடாது. எது தேவையில்லையோ என்ன பண்ண முடியாது, அதை எடுக்கக்கூடாது. பசி, அம்மா பால் குத்தா உறிஞ்சிங்க, வயிறு புல்லாச்சு, வாய் ஏத்துட்டீங்க, விட்டீங்க. அம்மாவுக்கு பால் உறுதுலாம் நீங்க குடிச்சின்னு இல்லை, நீங்க பசி ஆறணும்னு என்ன பண்ணிட்டீங்க, அதை எடுத்துட்டீங்க. திரும்ப ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆளை பொறுத்தது, மூணு மணி நேரம் பொறுத்து உங்களுக்கு திரும்ப பசி எது திரும்ப போய் உறிஞ்சிங்க. அந்த குழந்தைய பாருங்க, தேவைக்கு என்ன பண்ணுச்சு? அப்போ அதோட கடமை என்னன்னா, அதுக்கு தேவைன்னு ஒன்று ஏற்படும், அந்த தேவையை அது நிறைவேற்றணும். அந்த மாதிரி உங்ககிட்ட நீங்க தேவை என்னன்னு கேளுங்க, அதை நிறைவேற்றுங்க. அதான் உங்க கடமை. அப்ப கடமைன்னா எது அப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவை? தேவையில்லாததெல்லாம் நீங்களே கற்பனை பண்ணிக்கிறீங்க. தேவையில்லாததெல்லாம் ஒன்று சொல்லி கொடுத்துக்கிறான், தேவையில்லாததெல்லாம் இங்க இருக்கவும் செய்யுது, தேவையில்லாதது கூடவும் வாழ்றோம். எது தேவை எது தேவையில்லைன்றதை நீங்க தான் தீர்மானிக்கணும். உங்களுக்கு கார் வேணுமா வேணாவா, நீங்க தான் தீர்மானிக்கணும். பெரிய வீடு வேணுமா வேணாவா, நீங்க தான் தீர்மானிக்கணும். உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல சௌகரியமான ஒரு வாழ்க்கை வேணுமா வேணாவா, நீங்க தான் தீர்மானிக்கணும். இந்த தீர்மானிச்சிட்ட பிறகு அதை ஒரு எடுத்துக்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ தீர்மானித்தலும் அதை நடைமுறைப்படுத்துவதும் உங்ககிட்ட தான். உங்க கடமை என்ன அப்படின்னா, நான் எப்படி வாழணும்னு தீர்மானிக்கிறதும், அந்த தேவையை நான் எப்படி அடையணும்னு எடுத்துக்கிறதும், இதுதான் உங்க கடமை. மற்றபடி வேற ஒரு கடமையும் இல்லை. உங்க தேவை என்ன அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா, உங்களை தெரிஞ்சுக்கிறது தான் உங்களுடைய முதல் தேவையா இருக்கணும்.
ஆனால் உங்கள் தேவை என்னன்னு இந்த உலகத்தெல்லாம் சொன்ன உடனே அதுதான் தேவைன்னு ஓடினுக்கிறீங்க. நீங்கள் யாரை மட்டும்தான் தெரிஞ்சுக்காம போகிறீங்க அப்படின்னா உங்களை மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சுக்காம போயினுக்கிறீங்க. ஸோ என்ன கேட்டால் குழந்தையா இருக்கும்போது குழந்தைக்கு பசின்னு தெரிஞ்சிருந்த மாதிரி நீங்கள் வளர்ந்த உடனே உங்கள் அறிவுக்கு நீங்கள் யாருன்னு தேடுறது தான் அறி அடிப்படையான அறிவு. அந்த அறிவை பிடிங்கிட்டாங்க. ஸ்கூலில் எடுத்து போய் சேர்த்து ஏதோ ஒரு மொழியை கற்றுக் கொடுத்து, இல்லை அம்மா உனக்கு ஒரு மொழியை பேசி நீ அவன்தான்னு சொல்லி சொல்லி நீ அவனாக மாறிட்டே தவிர நீ அவன்னு உன்னை தெரிஞ்சிக்கல. ஸோ நீ யார், நீ எங்கேருந்து வந்த அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் வாழ்றது தான் உன்னுடைய கடமை. ஸோ கடமையில் எடுத்துக்கணுன்றது ஒன்று, தீர்மானிக்கணும்னு ஒன்று, தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும், அப்புறமா தான் உங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கணும் வாழ முடியும். ஸோ உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான முயற்சி, அந்த கேள்விக்கான பதில் தான் நான். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.